வணக்கம். உங்க கிளாஸ் ரூமை எக்தம் லைவ்லியா மாத்தி ஸ்டூடெண்ட்ஸையும் ஆக்டிவா பங்கெடுக்க வைக்க ஒரு ஏஐ டூல் இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு டூல் தான் இந்த கியூரிபாட். வாங்க, இந்த சூப்பரான டூலை பத்தி நாம இப்ப விரிவா பார்க்கலாம். முதல்ல ஒரு டீச்சரா நம்ம கிளாஸ் ரூம்ல தினமும் என்னென்ன சவால்களை ஃபேஸ் பண்றோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாப்போமா? கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அமைதியா இருக்கிறது, சில பசங்க கூச்சத்தினால பதில் சொல்லவே யோசிக்கிறது, அப்புறம் நாம லெசன் ப்ரிப்பேர் பண்ணவே மணி கணக்குல டைம் செலவு பண்றது, நாம மட்டும் பேசிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஒன் வே கம்யூனிகேஷன், இதெல்லாம் நமக்கு ரொம்பவே பழக்கமான பிரச்சனைகள் தானே, இல்லையா? சரி, இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் டெக்னாலஜியை வச்சு சரி பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியும். அது எப்படின்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். அந்த தீர்வு, அதுக்கு பேரு தான் கியூரிபாட். இது சும்மா ஏதோ ஒரு டூல் கிடையாதுங்க. நம்ம கிளாஸ் ரூமோட மொத்த சூழலையுமே மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் கருவி. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, கியூரிபாட் ஒரு ஏஐ டூல். டீச்சர்ஸ் பாடத்தை வெறும் லெக்சரா எடுக்காம ஸ்டூடெண்ட்ஸோட இன்டராக்ட் பண்ணி நடத்த இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதாவது மாணவர்கள் சும்மா கேட்டுட்டு போகாம பாடத்துல நேரடியா இன்வால்வ் ஆக இது ஒரு சூப்பரான வழி. இப்ப இந்த கம்பேரிசனை பாருங்களேன். ஒரு பக்கம் பழைய முறை, அதாவது பவர் பாயிண்ட் மாதிரி. அங்க டீச்சர் சொல்ல ஸ்டூடெண்ட்ஸ் கேக்குறாங்க. இது ஒரு ஒன் வே டிராஃபிக் மாதிரி. ஆனா இன்னொரு பக்கம் புது முறையான கியூரிபாட்ல பாருங்க. இங்க டீச்சர் ஸ்டூடெண்ட் ரெண்டு பேருமே கலந்துரையாடுறாங்க. இதுதாங்க டூ வே பார்ட்டிசிபேஷன். இதுதாங்க இங்க இருக்கிற மேஜர் டிஃபரன்ஸ். ஓகே, இதெல்லாம் கேட்க சூப்பரா இருக்கு. ஆனா இதெல்லாம் எப்படி நடக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கிற மேஜிக் வேற ஒன்னும் இல்ல, நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ தான். இதுல மூணு முக்கியமான அம்சங்கள் இருக்கு. நம்பர் ஒன், நீங்க சும்மா டாபிக் கொடுத்தா போதும், ஏஐ முழு லெசனையும் நொடியில தயார் பண்ணிடும். நம்பர் டூ, ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஃபோன்லயே வரையலாம், டைப் பண்ணலான்னு பாடத்துல நேரடியா இன்வால்வ் ஆகலாம். அப்புறம் மூணாவது, இதுதான் ஹைலைட், ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கற பதில்களுக்கு ஏஐ உடனே ஃபீட்பேக் கொடுக்கும். இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் நாலே ஸ்டெப்ஸ் தான். ஃபர்ஸ்ட், கியூரிபாட் டாட் காம்ல போய் ஒரு லெசன் கிரியேட் பண்ணுங்க. செகண்ட், அத உங்க கிளாஸ் ப்ரொஜெக்டர்ல போடுங்க. தேர்ட், ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிடுவாங்க. ஃபோர்த், நீங்க பாடம் நடத்த நடத்த அவங்களும் ஸ்லைட்ஸ் கூட இன்டராக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவ்ளோதான், சிம்பிள். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா நிஜமான கிளாஸ் ரூம்ல இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? வாங்க, சில உதாரணங்களோட இத பார்க்கலாம். ஓகே, இப்போ ஒரு சயின்ஸ் கிளாஸ்ல இருக்கோம்னு நினைச்சுக்கோங்க. டாபிக் வந்து சோலார் சிஸ்டம், அதாவது சூரிய குடும்பம். இங்க பாருங்க, நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சோலார் சிஸ்டம் வரைஞ்சு அதுல பூமிய மார்க் பண்ணுங்கன்னு ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்கலாம். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் அவங்க அவங்க போன்லயே வரைவாங்க. அவங்க வரையறது எல்லாமே உடனுக்குடனே கிளாஸ்ல இருக்கிற பெரிய ஸ்கிரீன்ல தெரியும். சும்மா யோசிச்சு பாருங்க, அந்த கிளாஸ் எவ்ளோ கலகலப்பா இருக்கும்னு.
சரி, சயின்ஸ்ல இருந்து இப்போ ஒரு லாங்குவேஜ் கிளாஸ்க்கு போலாம். உதாரணத்துக்கு ஒரு கட்டுரை எழுதுற பிராக்டிஸ்ல கியூரிபாட் எப்படி ஹெல்ப் பண்ணும்னு பாப்போம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி ஒரு மூணு வரி எழுதுங்க அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேக்குறீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வழக்கம் போல அவங்க ஃபோன்ல பதில டைப் பண்ணுவாங்க. இங்க தான் அசல் மேஜிக்கே இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க பதில சப்மிட் பண்ண அடுத்த செகண்டே ஏஐ ஒவ்வொருத்தரோட பதிலையும் படிச்சு பார்த்து, நல்லா இருக்கு, ஆனா பிளாஸ்டிக் பயன்பாட்டையும் சேர்த்திருக்கலாமேன்னு இந்த மாதிரி பர்சனலைஸ்ட் ஃபீட்பேக் கொடுக்கும். அடடா, இது ஒரு டீச்சருக்கு எவ்ளோ நேரத்தை மிச்சப்படுத்தும்னு யோசிச்சு பாருங்க. நம்மளோட அடுத்த உதாரணம் ஒரு டிஸ்கஷன் அல்லது ஒரு போல் எப்படி ஈஸியா நடத்தலாங்கிறது தான். ஆன்லைன் கிளாஸ் பெஸ்டா இல்ல நேரடி கிளாஸ் பெஸ்டா? இந்த மாதிரி ஒரு சிம்பிளான கேள்வி கேட்டு ஒரு போல் நடத்தலாம். உடனே மொத்த கிளாஸோட கருத்தும் இந்த மாதிரி ஒரு பார் சார்ட்டா ஸ்கிரீன்ல வந்துடும். இத வச்சு ஒரு நல்ல டிஸ்கஷனை ஆரம்பிக்கலாம்ல. சரி, இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இதனால என்ன பெரிய மாற்றம் வரப்போகுது? ஏன் இந்த கியூரிபாட் இவ்ளோ முக்கியம்? இதோட நன்மைகள் ரொம்பவே சிம்பிள். பொதுவா பேச தயங்குற மாணவர்கள் கூட ஈஸியா பதில் சொல்லுவாங்க. டீச்சர்ஸ்க்கு லெசன் ப்ரிப்பேர் பண்ற டைம் பயங்கரமா மிச்சமாகும். கிளாஸ் ரூம் கலகலப்பா இன்டராக்டிவா மாறும். எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் பர்சனல் அட்டென்ஷன் கொடுக்க முடியும். இந்த மாற்றத்தை உங்க கிளாஸ் ரூம்லயும் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப உடனே கரிப்போ டாட் காம் வெப்சைட்டுக்கு போங்க. இந்த சூப்பரான டூலை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க.
கடைசியா ஒரே ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ, உங்களுடைய டீச்சிங் முறைய எப்படி மாத்தப் போகுது? யோசிச்சு பாருங்க. ஏன்னா இது கல்வி உலகத்துல ஒரு மிகப்பெரிய புரட்சிக்கான தொடக்கமா கூட இருக்கலாம்.